ஒரே நேரத்தில் சினம் கொண்டு அதிகமான அளவு செயல்படுத்தி விட்டா ஜீவகாந்த சக்தியினுடைய அழுத்தம் குறைந்து விடுகிறது. அந்த அழுத்தம் குறைந்தா என்னன்னா உடல்ல எந்த வேலையும் சரியா நடக்காது, உடல் வேலை. ரெண்டாவது மனமும் சரியாக இயங்காது. உடலுக்கும் மனதுக்கும் ஒரே காமன் ஃபியூல் ஒண்ணுதான், அதான் ஜீவகாந்த சக்தி. அப்போ என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். Nature is automatically adjustable balance. இயற்கை என்பது அந்தந்த இடத்துல என்னென்ன மாற்றங்கள் வேணுமோ தானா அது செய்து கொள்ளக்கூடியது. அப்போ நாம் செய்து விட்டோம் தவறு, இந்த தவற அதிகமாக செலவு பண்ணிவிட்டோம். இப்போ உடனே இயற்கையானது அதை திருத்தம் செய்து நம்மை சரிப்படுத்த முயற்சிக்கிறது. எப்படி? இந்த ஜீவகாந்த சக்தி இழைப்ப அதை சரிப்படுத்தணும். அது எப்படி பண்ணணும்? நம்ம உடல்ல உயிர் சக்தி என்பது இருக்கிறது, நுண்வெண் தனித்தனியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய விண்துகள்கள், அதனுடைய சுழற்சியினால அது சுழலும் போது அந்த விரைவில இருந்து சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாக இரையாற்றல் உரசும் போது அங்கு எழக்கூடிய அலைதான் காந்தமாக மலர்கிறது. அப்படி எத்தனை கோடி ஆமா தனி அணுக்கள் உடல்ல சுத்துதோ அந்த அளவுக்கு ஜீவகாந்த சக்தி உற்பத்தி ஆகும். இப்ப குறைஞ்சு போச்சு, அதிகப்படுத்தணும்னு சொன்னா அந்த சுழற்சியை அதிகரிக்கணும். தானாகவே அந்த சுழற்சியை அதிகரிக்கிற போது அந்த அதுல இருந்து வரக்கூடிய அலை காந்தமாக மாறும். அதன் மூலமாகத்தான் இழந்த சக்தி மீண்டு வரும். அந்த இயக்கம் நடைபெற போது என்னென்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். ஒவ்வொரு அணுவும் சுழல்ற போது ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ், அதாவது தள்ளும் வேகம் அதிகமாகிறது ஒவ்வொரு அணுவுக்கும். அப்போ உடல் முழுவதும் இருக்கக்கூடிய ஜீவகாந்த சக்தி ஒவ்வொன்றும் சுழற்சி விரைவு கொண்டு தள்ளும் வேகம் அதிகரிக்கிற போது it expands in its own position. அதுல இருந்து அதனுடைய அளவுல இருந்து விரிவு அடைகிறது. அந்த எக்ஸ்பான்ஷன் என்று சொன்னா உடல் வரையிலேயே இருக்கக்கூடிய அந்த ஜீவ, அதாவது சூக்ம சக்தி ஆஸ்ட்ரல் பாடி விரிவடைகிறது.
அந்த விரிவடைகிறது எப்படி சொல்லலாம்னா, ஒரு ஒரு டம்ளர் தண்ணியை வச்சு சூடுபடுத்துங்க, ஆவியாக மாறுது. கொஞ்ச நேரம் தான் மொத்தமே மாறிடும். ஆனா அது தண்ணியாக இருந்த அளவு எவ்வளவு, அது சூடு பண்ண பிறகு ஆவியாக மாறின பிறகு எவ்வளவு அளவு என்று சொன்னா, ஒரு கோப்பை அறுபது கோப்பை அளவுக்கு ஆவியாக மாறினா அளவு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மாறிப்போகும். அதே போல நம்முடைய ஜீவகாந்த, அதாவது சூக்கும சக்தி விரிவு அடைகிற போது உடல் வரையில இருந்த அந்த சூக்கும சக்தி உடலை தாண்டி விரிவடைகிறது. உடலை தாண்டி விரிவடைகிற போது அது திரும்பி உடலுக்கு வர முடியாது. டியூப்ஸ் கிடையாது, குழாய் கிடையாது. போனது போனதே தான். அதனாலதான் எவ்வளவு நேரம் ஒரு மனிதனுக்கு சினம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு தன்னுடைய உயிராற்றல் இழப்பு ஏற்படுகிறது. சினம் முடிந்த பிறகு பார்த்தா அந்த அளவுக்கு உடனே பலகீனம், சக்தி குறைஞ்சு தெரியும். காரணம், உயிர் சக்தியில ஒரு பகுதி போச்சு. இதை சித்தர்கள் வர்ணிக்கிற போது என்ன சொல்றாங்க? கறந்த பால் முளை புகா, கடந்த வெண்ணெய் மோர் புகா, உடைந்த சங்கின் ஓசையும் உயிர்களும் உடற்புகா. கறந்த பால், பால் கறக்கிறோம், அதை அதே மடியில மறுபடியும் திருப்பி உள்ள போக முடியாது. கடைந்த வெண்ணெய் மோர் புகா, வெண்ணெய் கடைஞ்சி வெண்ணெய் வேற மோர் வேற எடுத்தானாலும் அதே மோர்ல அந்த வெண்ணெயை மறுபடியும் ஒன்றுபட செய்ய முடியாது. உடைந்த சங்கின் ஓசையும், சங்கிலிருந்து தான் ஓசை வந்தது, அந்த ஓசை சங்கிலே திணிக்க முடியாது. உயிர்களும் உடற்புகா, உடல்ல இருந்து வெளியேறிய உயிர் சக்தி அது உடல் புகாது என்று ஒரு உதாரணமாக சொல்றாங்க. அதுபோல சினம் ஒரு ஆளுக்கு வந்து எவ்வளவு நேரம் அந்த சினம் இருக்கிறதோ அதுக்கு தக்கவாறு உயிர் சக்தி வெளியேறிவிடும். சூக்கும சக்தி, ஆஸ்ட்ரல் பாடி is exhausted. அப்போ அதுல இருந்து வரக்கூடிய சக்தியானது இனிமே இல்லை. இப்ப போனது போக மிச்ச உயிரில் இருக்கிற சக்தி தான் இருக்கும். அதனால மனிதனுக்கு பலகீனம், சக்தியற்ற தன்மையை அடைகிறான். இன்னும் என்னென்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம்.
இந்த உடல்ல இருக்கக்கூடிய சென்டிபீட்டல் சென்டிஃபிகல் ஃபோர்ஸ் ரெண்டு விதமான இது நடுமையம் நோக்கி இழுக்கிறது, வெளியேற்றது என்ற போது நாம் பூமியோட ஒட்டிட்டு இருக்கோம். பூமியில் இருக்கக்கூடிய இருக்காற்றல் அல்லது வெளியேற்ற ஆற்றலை கொண்டு பார்த்தா lighter things are thrown away, லேசான பொருட்கள் எல்லாம் மேலதான் போகும். இந்த உடல்ல உள்ள எல்லா அணுக்களையும் எடுத்து பார்த்தோம்னா உயிரணுக்கள் என்பது நுண்ணியது, ரொம்ப சின்னது, லேசானது. அதனால அது ஓடும் போது விரியும் போது எல்லா பக்கமும் விரிந்தாலும் மேல் பக்கமா அதிகமாக விரியும். அதனால மூளையத்தான் தாக்கும். சூக்கும சரி சரீரம் விரிகிற போது மூளையில முதல்ல அதிகமாக தாக்கும். அப்படி தாக்குற போது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்று நிதானமாக அறிவு செயல்பட முடியாது. அதனால்தான் வன்முறைகள் எல்லாம் ஏற்படும். முதல்ல மனமும் அறிவும் கெட்டு போகுது. உயிர் சக்தி அழுந்துடுறான். ரெண்டாவது மனமும் அறிவும் செயல்படாத, சரியா செயல்படலை, கெட்டு போகுது. மூன்றாவது என்ன, இங்கு ஏற்படக்கூடிய விரிவு, எக்ஸ்பான்ஷன் பிளட்ல, அதாவது ரத்த ஓட்டத்துல உடல் முழுவதும் விரியுமே இல்லையோ, அப்படி விரிகிற போது ரத்த ஓட்டத்துல பிளட் பிரஷர் அதிகமாகும். பிளட் பிரஷர் அதிகமாகிற போது எல்லா நரம்புகளையும் பாதிக்கும், இருதயத்தையும் பாதிக்கும். இருதயத்துல படபடப்பு உண்டாயிடும். அந்த படபடப்பு உடல் முழுவதும் உள்ள நாடி நரம்புகள் எல்லாவற்றையும் பாதிக்கும். அப்ப எந்த விதமான நோய் உண்டாகும், இருக்கிற நோய் எவ்வளவு அதிகமாகும் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம் இந்த விளக்கத்தில இருந்து. இதெல்லாம் இது இதுக்காக நீங்க ஒன்னும் கருவிகள் வச்சுக்கிட்டு ஆராய வேண்டியது கூட இல்லை. சினம் எத்தனையோ தடவை வந்திருக்கும், அதை நினைச்சு பாருங்க. அப்போ நான் சொல்றதெல்லாம் அதுல தெரியும். அல்லது வேற ஒருத்தருக்கு சினம் வரும்போது எந்தெந்த மாதிரியாக இருக்கிறது அந்த குணாதிசயங்கள்லாம் கவனிச்சு பாருங்க. இதை வச்சுத்தான் வள்ளுவர் சொல்றாரு, சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி, அது யாரை சேருகிறதோ அவர்களை அழித்துவிடும்.
ரெண்டாவது என்ன சொல்றார் பாருங்க, ஏமம் என்பது பொண்ணுக்குத்தான் சொல்றது. பொண்ணுக்கு ஏமம் என்று ஒரு பேர் உண்டு. ஏமாற்றி விட்டான்னு சொல்றத ஏமம் மாற்றுதல். அதாவது நான் பொன் செய்யறேன்னு சிலர் வருவான், ஏதோ ஒண்ணு போட்டு காமிச்சிட்டு போயிடுவான். அது ஏமாற்று வித்தைன்னு. அதுல இருந்துதான் ஏமாற்று வித்தை, ஏமாற்று வித்தை, ஏமாற்றம்னு வந்தது, ஏம மாற்றம். அந்த முறையில பொன்னை போன்ற தூய்மையான உறவு யாருக்கு இருந்தாலும் அந்த உறவினர்கள் உறவை கெடுத்து விடும். முதல்ல தன்னையே கெடுத்து விடும், ரெண்டாவது அந்த பொன் போன்ற உறவை கெடுத்து விடும். அப்ப தன்னையும் அழித்து கொண்டு உறவையும் அழித்து கொண்டால் மனிதனுக்கு மிச்சம் என்ன இருக்கிறது வாழ்க்கையில? எவ்வளவு இழைப்பு, எவ்வளவு மனிதன் கீழே வந்துடுறான்னு பாருங்க. அந்த நிலைக்கு வேற ஒரு கருவியை கொண்டு ஆராய வேண்டியது அவசியமே இல்லை. எப்படி அளவுக்கு அதிகமா சாப்பிட்டுட்டு அது ஜீரணம் வர்ற போது நாம கஷ்டப்படுறோமோ, அது எல்லாருக்குமே அந்த அனுபவம் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ வந்திருக்கிறதோ, அதே போல சினமும் வந்திருக்கிறது. அந்த சினத்துல இந்த மாதிரி அனுபவங்களும் நமக்கு இருக்கிறது. அந்த உண்மை நிலையை உணர்ந்து கொண்டால் இது அவசியமா எனக்கு, இத்தகைய சினம் அவசியமா என்று அதன் பிறகுதான் கேள்வி எழுப்பி உட்காரணும். உட்கார்ந்து கே ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா என்ன விடை வரும்? இது அவசியம்னு வருமா? வரவே வராது. இனிமே இந்த சினம் வரவே கூடாது, இதை தவிர்க்கணும், இதை ஒதுக்கணும். தேவையில்லாத ஒதுக்கி வைக்கணும்ன்றது ஒண்ணு, நாம ஒதுங்கி விடணும் என்றது ஒண்ணு. ரெண்டுல ஒண்ணுதான் செய்யணும். அதே போல சினத்தை ஒதுக்கி விடணும், தவிர்க்க விடணும். ஆனா மனித மனதுக்கு ஒரு இயல்பு ஒண்ணு இருக்கிறது. பழக்கத்தின் வழியே தான் உடலும் மனமும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது, எல்லாருக்கும் தெரியும். அந்த பழக்கத்தின் வழியே வந்த எந்த ஒரு செயலையும் திடீர்னு மாத்திட முடியாது. பழக்கமும் விளக்கமும், பழக்கத்துக்கும் விளக்கத்துக்கும் இடையே போராடி கொண்டிருப்போம் தான் மனிதன். பழக்கத்தை விட முடியாது, விளக்கத்தை மறக்க முடியாது, இந்த இரண்டையும் ஒன்றாக்க முடியாது. இதுல அவஸ்தைப்படுறவங்க தான் மனிதனுடைய மனிதன். ஆனால் நாம் முயற்சி செய்து அந்த பயிற்சி செய்தோமானால் இந்த பழக்கத்தை விளக்கத்தை ஒன்றாக அமைத்து விடலாம். அது எப்படி என்றதுதான் இப்ப நாம் மறுபடியும் அதை பற்றி சிந்திக்க போறோம்.
கேடு விளைவிக்கக்கூடியது சினம், தவிர்க்க வேண்டியது என்று தீர்மானம் வந்துட்டோம். அந்த தீர்மானத்தை நல்ல உறுதியா வச்சுங்க, இனி எனக்கு சினம் வேண்டாம். இப்போ பயிற்சி எடுக்கணும். பயிற்சி என்ன, பயிற்சி செய்யாது போனா நீங்க எத்தனை தடவை தான் ஒரு ஒரு முறையை பற்றி கேட்டுக்கொண்டே இருந்தாலும் அதுக்கப்புறம் கேட்ட வேகத்துல மறந்துகிட்டே போயிடும், அவ்வளவுதான் போச்சு. அதனால அந்த பயிற்சி செய்து அந்த பதிவு வரணும், பயிற்சியினுடைய பதிவு வரணும். எத்தனை தடவை சினம் கொண்டீங்களோ அந்த பதிவு இருக்குது. இப்போ பயிற்சி செய்து அந்த பதிவு மாத்தணும், மேல் பதிவு போடணும். அதை தான் இப்ப நான் சொல்றேன். ஒரு என்ன செய்யுங்க, ஒரு பேப்பர் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த பேப்பர்ல சினம் யார் யார் பேர்ல உண்டாகுது என்றது வருஷ ஒன்னு ரெண்டு மூணு போட்டு எழுதுங்க. முக்கியமாக ஒரு பத்து பேர் மேல இருக்கும், பன்னிரெண்டு பேர் மேல இருக்கும்னு வச்சுங்க. அந்த முக்கியமான நம்முடைய தினசரி வாழ்க்கையில யாரிடத்துல அதிகமாக நாம் சினம் கொள்றோம்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர் வரும். எழுதிடுங்க, ஒன்னு ரெண்டு மூணுன்னுட்டு பத்து எழுதியாச்சு. மறுபடியும் இன்னொரு தடவை அதை சிந்தனை பண்ணணும். இதை யாருடைய உறவு நமக்கு ரொம்ப முக்கியம், யாரிடத்துல அடிக்கடி சினம் உண்டாகுது என்றதை ரெண்டாவது பார்த்தோம்னா அத அத ஒண்ணு ரெண்டுன்னு போட்டீங்களே, மறுபடியும் அது ஒண்ணு ரெண்டுன்னுட்டு சீரியலைஸ் பண்ணுங்க. மூன்றாவது எடுத்து எழுதிங்க ஒண்ணு ரெண்டு மூணுன்ட்டு. இது ஒரு மனிதனுக்கு ஒரு சாபக்கேடு என்னன்னா, யார் ஒருவர் நமக்காகவே உழைத்து கொண்டிருக்கின்றார்களோ அன்போடு பண்போடு, நம்முடைய நன்மைக்காகவே அவர்கள் தியாகம் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவங்க பேர்ல தான் அடுத்தடுத்து சினம் வரும். இந்த இது நன்றி கெட்டத்தனம்னுட்டு லேசா சொல்லிடலாம், அப்படி இல்லை. அது அதாவது பதிவினுடைய வேகம் அது. அதனால அதனால் தான் சொல்றாரு வள்ளுவர், பொன் போன்ற உறவையே கெடுத்து விடும்னு சொல்றது. இப்போ இந்த மாதிரி எண்ணி அதாவது எழுதிட்டீங்கன்னா அந்த எழுதின இதை வச்சுட்டு பயிற்சி ஆரம்பிக்கணும். பத்து பேரை எழுதிட்டீங்கன்னு வச்சுங்க, முதல்ல ஒரே ஆளை எடுத்து வச்சுக்கிட்டு பயிற்சி செய்யணும். You allot seven days for first person. முதல் ஆளுக்கு ஏழு நாள் எடுத்துக்கோங்க, மற்றதெல்லாம் இருக்கட்டும். இந்த முதல் ஆள் யாருன்னுட்டு நீங்க பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தை சொல்றேன். நான் உலகம் முழுக்க சுத்தினதும் எல்லா எல்லா நாட்டு மக்களுக்கும் இந்த பயிற்சி அளித்ததும் நான் சொல்லியிருக்கேன். நான் செய்யறது என்னன்னா, அந்த பயிற்சியை கொடுக்கிற போது எல்லாம் எழுதிட சொல்லுவேன். எழுதிட்டாங்கன்னா சும்மா ஒருத்தரேண்ட போய், dear friend give me the list, லிஸ்ட்டை கொடுங்கன்னு சொல்லுவேன். அது முன்ன இருக்கக்கூடியது who is here இந்த ஃபர்ஸ்ட் முதல் நம்பர் போட்டிருக்கீங்களே அந்த ஆள் யாருன்னு கேட்பேன். நான் அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் என்ன ஆன்சர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா என் மனைவிங்க. பெண்ணா இருந்தா என் கணவருங்க. Seventy percent of the writing நீங்க பார்த்தீங்கன்னா அப்போ அதுல இருந்து நீங்க முதல்ல அந்த சினம் தவிர்க்க வேண்டியது இவர்கள் அண்டத்தான் எடுத்து சொல்லி அந்த ஒரு பர்சனோட how to practice சினம் தவிர்த்தல், சினம் தவிர்த்தல் எப்படி பிராக்டிஸ் பண்றது, அவர்களோட உறவு கொண்டு உங்களுக்கு எவ்வளவு காலமாச்சு எண்ணி பாருங்க. அந்த உறவு எப்படியான உறவு, திருமணத்துக்கு பின்னால இருக்கலாம், அதுக்கு முன்னாடியும் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கு இல்லையோ. அவ்வளவு காலத்துல அவர்கள் உறவு கொண்டு இன்று வரையில அவர்கள் உங்களுக்காக செய்த தியாகங்கள், நன்மைகள், மகிழ்ச்சிக்கு உரிய செயல்கள் என்ன என்ன எண்ணி பாருங்க. அப்படி பார்க்கிற போதுதான் இவ்வளவு நன்மை செய்த ஒரு ஆன்மாவுக்கு நான் சினம் கொண்டு ஒரு எளிமைப்படுத்தி அவர்களை பலம் வருந்த செய்தது பெரிய பாவம், பெரிய தவறு, நான் தவறு செய்து விட்டேன் என்பது அப்போதான் தெரியும். எவ்வளவோ நன்மை செய்திருக்காங்க. இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் சினம் கொள்ற போது அது அலட்சியம் பண்ணி அவர்களை கீழ்மைப்படுத்தத்தானே சினம் வந்தார். அவ்வளவு நான் செய்துட்டனே என்ற எண்ணம் வரும். சரி, போனது போட்டோம், இனிமே நான் செய்ய மாட்டேன். அப்படி அவர் செய்த நன்மையெல்லாம் உணர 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 அவர்களுடைய அன்பும் பண்பும் அவருடைய தியாகமும் உங்கள் உள்ளத்துல அப்பதான் பதிவு. இது வரைக்கும் பதிவு செய்யாத விட்டாச்சு, பதியும்.
செவன் டேஸ் உட்கார்ந்துட்டு அதோட இன்னொன்னு, இந்த ஆசாமியோட இந்த நண்பரோட எந்த சமயத்துல என்ன செயல் செய்யும் போது இந்த சினம் உண்டாகுதுன்னு கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. இன்னது சொல்ற போது, இன்ன செயல் செய்யற போது தான் எனக்கு அவங்களோட கோபம் வருது. சரி, நீங்க தினந்தோறும் இந்த ஏழு நாள் வச்சீங்களே, வாட்ச் பண்ணுங்க, எந்த நேரத்துல அந்த அந்த இடம் வருது, ஆஹ் இங்கதான் நான் தவறுவேன், இந்த இடத்துல தவறாத நான் பார்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உஷாரா விழிப்பு நிலையில இருந்துட்டா, விழிப்பு நிலையில இருக்கிற போது தவறு செய்யவே வராது. தவறு செய்யற போது விழிப்பு நிலை இருக்காது. அதனால விழிப்பு நிலையில வந்து நின்று கொண்டு நான் இந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துல வர்ற போது ஜாக்கிரதையா இருப்பேன் சொன்னா, அதாவது கிண்ணிய கழுவி வைப்பாங்க, அதுல கொஞ்சம் ஏதோ ஒரு மூலையில ஒரு அழுக்கு இருக்கும், அதை பார்த்து அடுத்து எடுத்து அடிச்சார் ஒருத்தர். நான் ஒரு வீட்டுல நான் போய் சாப்பிட போயிருக்கேன். என்னப்பா கேட்டேன், என்னங்க கிண்ணிய கழுவி வச்சிருக்கா, அதுல அழுக்கு இருக்குது, அப்படி அது கூட தெரியாது. ஆமா நீங்க கழுவிக்குங்க, இல்லைன்னா நான் கழுவி கொடுக்குறேங்க சொல்லி எழுந்தேன். இல்ல இல்ல நானே கழுவிக்கிறேன்னு சொல்லி உடனே அந்த அதுல இருந்து அவர் அந்த அந்த மாதிரியான கிண்ணி அடிக்கிறதே இல்லையா அவர் பின்னால சொன்னாங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை கூட பொறுக்க முடியாது. சினம் என்பது அதாவது பொறுக்க முடியாது. பொறுக்க முடியாதத ரெண்டு வகையா, ஒண்ணு சினமாகவும் சொல்லலாம், பொறாமை, பொறுக்க முடியாமை தான் பொறாமையா கூட மாறும். பொறாமை என்ற வார்த்தையை பொறுக்க முடியாமை, அதை சகித்து கொள்ளக்கூடியது இல்லை. ஆகையினால இந்த பயிற்சியில அவர் செய்யக்கூடிய செயல்களும் நான் எங்கே தவறி போறோன்றதையும் இந்த ஒரு வாரம் வாட்ச் பண்ணி, இனிமே நான் வந்து இவர்களோட சினம் கொள்றதே இல்லை, அதற்கு பதிலாக மன்னிச்சு விடுறது அல்லது திருத்தி விடுறது, பொறுத்து டாலரன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட் அண்ட் சாக்ரிஃபைஸ், இந்த மூன்று வகையில அந்த சினத்தை தவிர்க்க பழகி கொண்டீங்கன்னா ஏழு நாள், எட்டாவது நாள் அடுத்த ஆள் ஒரு வருது இல்லையா, அதை எடுத்துக்கொள்ளுங்க. அவர்களுக்கு ஒரு நாள் கொடுத்தா போதும். ஏன்னா ஏற்கனவே இந்த சினம் தவிர்த்த பயிற்சி ஒரு ஏழு நாள் செய்திருக்கிறதுனால இப்போ ஒரே நாள்ல அவரை பற்றிய எல்லா விளக்கமும் பொருத்தி அந்த பயிற்சி செய்யும் போது பதிவு சரியா வந்துடும். அப்போ பத்து பேர்ல முதல் ஆளுக்கு ஏழு நாள் கழிச்சிட்டீங்க, ஒன்பது பேருக்கு ஒன்பது நாள், ஒன்பது ஏழும் பதினாறு நாள்ல நீங்க புடம்போட்ட தங்கமாகவே மாறிவிட்டீங்க. உங்களுக்கு சினம் என்பது எழவே எழாது.
அந்த அளவு மாற்றத்தை நல்லா பார்க்கலாம். அதற்கு தவறி உங்களுக்கு சினம் வந்தது சொன்னா அன்றைக்கு இரவு உட்கார்ந்து ஒரு நூறு தடவை நான் செய்தது தவறு, இன்றைக்கு சினம் கொண்டுட்டேன், கொள்ளக்கூடாது, நான் என்னுடைய விழிப்பு நிலையிலிருந்து மாறிட்டேன், இனிமே மாற மாட்டேன் என்பது பல தடவை ஆட்டோ சஜஷன் போட்டு ஒரு போட்டு வச்சுக்கணும். அப்படியும் மூன்றாவது தடவை தவறி போட்டீங்கன்னு வச்சுங்க, ஒன்று செய்யுங்க. இந்த சினம் தவிர்க்கிறதுக்காக நான் ஒரு நாளைக்கு நான் உணவை விட்டுட்டு சாப்பாடை விட்டுட்டு இருப்பேன்னு ஒரு வேளை சாப்பாடை குறைச்சிடுவேன். நான் சாப்பிட்றது இல்லை இது, ஏன்னா எனக்கு அந்த நினைவு வரமாட்டேன்னது, விழிப்பு நிலை வரமாட்டேன்னது என்று விட்டுட்டீங்கன்னா சரி. இந்த வேற கிடைக்காத போது பசியோட இருந்தா தாங்கிக் கொள்ளும். வேற விரதம் இருக்கணும் அது இதுன்னு நோக்கம் வச்சு செய்தீங்கன்னா தாங்கிக் கொள்ளும். இந்த மாதிரி என்னை திருத்திக் கொள்ளணும்ன்ற அளவுக்கு நீங்க சாப்பிடாத இருக்கிற போது இந்த பெருங்குடலை சிறு குடல் போராடும் பாருங்க, அப்போ தானா புத்தி வந்துடும். இனிமே இந்த தவறு செய்யவே கூடாது, இது இது வரவே வராது, மூன்றாவது தடைக்கு போக வேண்டியது அவசியமே இல்லை. இந்த அளவுக்கு ஒரு பயிற்சியை நான் செய்து எப்படியும் சினத்தை தாண்டி வரும் வெற்றியை பெற்று விடுவேன் என்று சொன்னா வெற்றி பெற்று விட்டுடுவீங்க. ஆனால் இந்த பயிற்சி செய்யும் போதே ஏற்படக்கூடிய ஒரு மன நிம்மதி, ஒரு நிறைவு, வீட்டில் இருக்கக்கூடிய அமைதி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஹா, இவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி முறைய இது வரைக்கும் நான் தெரியாத என் வாழ்க்கையே பாழாக்கிட்டதே என்று தெரியும். ஒரு ஹோமியோபதி டாக்டர் என்னென்ன பயிற்சி எடுத்தாரு, அது வீட்டை போய் இருக்காரு. ஒரு மாதம் பொறுத்து என்னென்ன வந்தாரு. ஐயா நான் ஒரு செய்தி சொல்லணும். சொல்லுங்க. எங்க வீட்டுல என்னை பற்றி கேட்கிறாங்க, இவ்வளவு நாள் இவ்வளவு நல்ல மனிதன் எங்க பூந்துட்டு இருந்தீங்க இவ்வளவு காலம் பண்ணிட்டு கேட்கிறாங்க. இந்த சினம் தவிர்த்தல் பயிற்சி அன்னையிலிருந்து நான் சினம் கொள்றது இல்லை வீட்டை. அப்போ எனக்கு நீங்க என்ன சொல்றீங்க தெரியுமா? நீங்க சினம் விட்டுட்டேன்னு சொல்றீங்கன்னு இல்ல, நான் எடுத்துக்கல. நீங்க இது வரைக்கும் அவங்களை என்ன பாடுபடுத்தி இருப்பீங்கன்னு தெரியுது எனக்குன்னு சொல்ல.
முகம் சுண்டி போச்சு. இதுதான் இனி இனி நான் என்ன மனசுல வச்சுக்க, அந்த மாதிரி நீங்க எந்த இடத்துல அந்த சினம் கொண்டாலும் அங்க நான் வருவேன் என்று சொல்லுவேன். அப்போ அதுல இருந்து அந்த குடும்பமும் நல்லா போச்சு, அவரும் சினம் கொள்றது இல்லை என்றால் பார்த்து கொள்ளுங்க. அந்த மாதிரி ஆயிரக்கணக்கானவர்கள் சினத்தை தவிர்த்து அவர் நல்ல முறையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல நீங்களும் ஒவ்வொருவரும் சினத்தை தவிர்த்ததனால ஏற்படக்கூடிய எல்லா விளைவுகளும் உடல்லையும் உள்ளத்திலையும் பெற்று நீங்கள் நிறைவான வாழ்வை பெற வேண்டும் என்று வாழ்த்தி உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.